அதாவது breadcrumbing behaviour அப்படிங்கிறது ரொம்ப மோசமானவங்க, ரொம்ப பிளான் பண்ணி பண்றாங்க அப்படின்னு எல்லாம் நம்மளால சொல்லிட முடியாது. ஓகேங்களா? அதுக்கு பதிலா அவங்களுக்குள்ள ஒரு விதமான ஆன்ஷியஸ் அண்ட் ஃபோபியா இருந்துகிட்டே இருக்கும். அதாவது மக்கள் கிட்ட பழகணும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்புறம் மக்கள் கிட்ட இருந்து விலகணும்னு நினைப்பாங்க. அது அவங்களுக்குள்ள ஒரு லூப் மாதிரி ஃபார்ம் ஆகும். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இல்ல அவங்க ரொம்ப பேடானவங்க, அவங்க கிட்ட இருந்து உங்களை வந்து பாதுகாத்துக்கோங்க, அவங்க வந்து ரொம்ப மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. பட் அவங்க ஒன்றும் டேஞ்சரான ஆளுங்கெல்லாம் கிடையாது. அவங்களுக்குள்ள ஒரு விதமான ஆன்ஷியஸ் இருக்கும். அவங்களுக்குள்ள இருக்கிற ஆன்ஷியஸ்லயே உலகத்தை பார்ப்பாங்க. எப்பெல்லாம் அவங்களுக்கு வந்து அந்த இன்செக்யூரிட்டி அப்படிங்கிறது வந்து உடையுதோ அப்பெல்லாம் வந்து மக்கள்கிட்ட நல்லா பேசுவாங்க. மறுபடியும் இல்லை இது பாதுகாப்பான இடம் இல்லை அப்படின்னு அவங்களுக்கு தோணும் போது பேக் அடிச்சு போய் மறுபடியும் வீட்டுக்குள்ள கதவை சாத்திக்குவாங்க, காணாமலேயே போயிடுவாங்க. ஸோ அவங்களோட மைண்ட் செட் இப்படிதான் இருக்கும். நாம கம்ஃபர்டபுளான பர்சன் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நம்ம கூடவே இருப்பாங்க. இல்ல இவங்க வந்து நம்மளை வந்து டாக்ஸிக்கா பிஹேவ் பண்ண வச்சிருவாங்க, அல்லது இவங்க வந்து நம்மளை ஆக்குபை பண்ணிடுவாங்க, இல்ல இவங்க நம்ம கிட்ட ஒரு மாதிரி விக்டிம் மாதிரி நடந்துக்கிறாங்க, அல்லது கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க, அல்லது ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நான் வந்து உங்ககிட்ட பேசுறேன், நான் பேசும்போது பாத்தீங்க அப்படின்னா நானே ஒரு விஷயத்தை தேடி வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது நீங்க என்கிட்ட அதிகமா தேடினீங்க அப்படின்னா எனக்கு உங்களை பிடிக்காது. கரெக்டுங்களா? ஏன்னா நானே உங்ககிட்ட தேடி வந்திருக்கிறேன், ஆனா நீங்களே என்கிட்ட தேடினீங்கன்னா ஐயோ நான் தேடி போன இடத்துல அவங்க என்ன அளவு அளவுக்கு அதிகமா தேடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய் ஒளிஞ்சுக்குவாங்க. மறுபடியும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வருவாங்க, வந்து பார்த்துட்டு ஓகே இப்ப நார்மலா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. பட் அதே மாதிரி நம்ம இருக்கும் பொழுது ஐயோ இது இன்னும் மாறல, ஏன்னா நம்ம அவங்களுக்கு வேணும், ஆனா அவங்க வந்து